ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம வந்து புரட்டாசி விரதத்தில் இருக்கிறனால பருப்பு தான் செஞ்சேன். அந்த பெட்ஷீட்டை நேராக போடு, தலகாணி நேராக வையின்னு சொன்னேன் நான். ஐயோ, நீங்கள் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல சுகாஸ். எந்திரி, நேராக போடு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல் வந்து இங்கே பாருங்க, பருப்பு குழம்பு. இன்னும் யாருமே சாப்பிடல, செஞ்சதோடு சரி. ரசம், காஃபி வச்சு அது ஒரு பக்கம் அப்படியே கிடக்குது. எல்லாம் இருந்த பாத்திரம்லாம் கழுவியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கழுவி வச்சுட்டு சமையல் பண்ணிட்டு வீடெல்லாம் கூட்டிட்டேன். விளையாடுற மாதிரி இது 24 மணி நேரம் இங்கே தான் கிடக்குது, உட்கார கூட இடம் இருக்காது. நேராக எடுத்து போடு பாப்பா. என்ன தொலைச்சி விடணும் தலைக்கு ரெண்டு பேர்த்துக்கு. நேற்று சரியான மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை, இடி, மின்னல். கரண்ட் இவ்வளோ நேரம் இல்லவே இல்லை. ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகி இருந்துச்சு. இப்போ தான் கரண்ட் வந்துச்சு. நான் கூட இங்கே மட்டும்தான் இல்லையோ இந்த வீட்டில் ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, கரண்ட் வந்துடுச்சு. அப்புறம் ஃபுல்லாக இந்த குப்பைத்தொட்டி இருக்குது பாருங்க, அந்த டஸ்ட்பின்னு, அதில் பக்கெட்டில் இருக்கிற வேஸ்டேஜ் எல்லாம் நாய் வந்து இழுத்து போட்டு கீழே இந்த இடமே நாறி கிடக்குதுங்க. தண்ணி ஒரு பக்கம் மழை தண்ணி இருக்குது, அது போக அந்த ஜாமானமெல்லாம் அந்த ஜாமானுங்கிற வேஸ்டேஜ் எல்லாம் கிடந்துச்சு. எல்லாமே இப்போ தான் நீட்டாக கூட்டி அதில் எடுத்து மறுபடியும் அள்ளி கொட்டிட்டு எல்லாம் கூட்டி விட்டேன். ஈரமாக இருந்துச்சு, இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருக்குது. எல்லாமே கூட்டி விட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து இப்படி தான் சண்டே போயிட்டுருக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்களாம் புரட்டாசி பிடிக்காதவங்களா இருந்தால் நான்வெஜ் செஞ்சுருப்பீங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்னைக்கு இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் பருப்பு குழம்பு. அதுக்கு அப்பளம் பொரிக்கலான்ட்டு இருந்தால் அப்பளம் இருந்தது காணோங்க ஃப்ரெண்ட்ஸ். முறுக்கு தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. நான் அப்படியே சாப்பிட்டுக்குவோம், நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிடுச்சு. என்ன ஆ நீ அவ்வளோ கரெக்டு. ஆ ஆராதனா தான் மோசம், நீ ரொம்ப ரொம்ப கரெக்டு சுகாஸ். பா எங்கே மூஞ்சி காட்டு, என்ன துடைக்கணும் ஆராதனாக்கு? ஆ ரொம்ப தான் எடுத்து போடுங்க வாங்க. சுகாஸ்.
அந்த சைக்கிள் இந்த பக்கம் தான் பூரான்னு இருந்துச்சு நேற்று. அந்த சாரி இருக்குதுல்ல, அதில் ஊறிட்டு வந்துச்சு. நான் சீமாரை எடுத்துகிட்டு வந்து அடிக்கிறதுக்குள்ளே அது எதில் இருக்குது? ஆனால் அதில் தான் இருக்குமா இல்லை போயிடுச்சான்னு தெரில. அதை உதறணும் எடுத்து. நீ இன்னைக்குன்னு பார்த்து சைக்கிள் ஓட்டுறங்கிற. ஆ?
துரு பிடிச்சே போச்சு.
இந்த செடிக்கு தண்ணியே ஊற்றுறது இல்லையாட்டுக்குது சுகாஸ்.
எட்டவே மாட்டேங்குது.
வறண்டே போச்சு பாவம்.
அம்மா, நல்லா செழிச்சு.
நேற்று தண்ணி ஊற்றுனேன் நான் வந்து.
அம்மா, நல்லா கொழ கொழன்னு இருக்குல்ல செடி, புதுசு மாதிரி.
ஆமாம். ம்.
அம்மா, அங்க ஒரு.
மழை காலம் வந்துட்டா தான் இங்கே வெளியில் நம்ம படுக்க முடியாது. வெயில் காலமாக இருந்தால் நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மழை காலம்னா அது மேலெல்லாம் ஒழுகுதாங்க அட்டை. இங்கே பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு, பாசம் முடிச்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்குது, கச்ச கச்சன்னு.
அம்மா, இங்க வேற அந்த தொங்க விட்டது.
ம் கத்திக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க. ஏங்க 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 எதுக்குங்க கத்திட்டு இருக்கிறீங்க? பார்த்து அறிவாளிங்க பாருங்க, இங்கெல்லாம் டெக்கரேட்டு பயங்கரம் தான், ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. ஏன் சாமி ஃபோட்டோ இப்படி சாய்வாக இருக்குது?
ஆமா.
நேராக தான் இருந்துச்சு.
கிச்சிக்கனா வா கிச்சிக்கனா. தாயா. என்ன தாயா? கிச்சிக்கனா வா கிச்சிக்கனா போ கிச்சிக்கனா.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
எங்க
கல் எதுக்கு எடுத்துட்டு வந்த?
விளையாடுறதுக்கு.
ஐயய்யா, பெட்டு மேலாம் போடாத, எடுத்துட்டு வா, வெளியில வா. நீ
மூணு கல்லு முக்கால் கல்லா.
வெளியில வாங்கள்.
இவர் அதெல்லாம் ஒன்று. இங்க போடுறேன்.
சண்டையே தீராதுங்க. எங்கள் அம்மா வந்து வரேன்னு சொன்னாங்க, வர்றாங்களா என்னன்னு தெரியல. இல்லாட்டி ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு நாங்கள் பஸ்ஸை பிடிச்சி கிளம்பி அங்கே போயிட வேண்டியதான். ஏன்னா நாளைக்கு ஸ்கூலு, நாளைக்கு கிளம்பிடுவோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் எங்களுக்கு சண்டே போயிட்டுருக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.